கலைஞர் கருணாநிதி அவர்களை மீட் பண்ணியிருக்கேன். அதுக்கு பிறகு இருந்த ஜெயலலிதா அம்மையாரை மீட் பண்ணியிருக்கேன். இப்போ இருக்கிற தளபதி மு க ஸ்டாலின் அவர்களை மீட் பண்ணியிருக்கேன். நான் இது வரைக்கும் நிறைய அச்சீவ் பண்ணியிருக்கேன், நிறைய பதக்கங்கள் வாங்கியிருக்கேன். எனக்கு இது கிடைச்ச சந்தோஷத்தை விட இந்த பதக்கம் வாங்கினது தான் எனக்கு ரொம்ப சந்தோஷம்.
ஐயா, கவர்மெண்ட் உங்களுக்கு எந்த அளவுக்கு உதவியா இருந்தது இந்த அச்சீவ்மெண்ட்ஸ்க்கு?
எங்களுக்கு அரசாங்கமும் சரி, மத்திய அரசும் சரி, மாநில அரசும் சரி, அதே மாதிரி ரோட்டரி கிளப்பு, லயன்ஸ் கிளப்பு, பெரிய பெரிய வசதி படைத்த நல்ல உள்ளம் கொண்டவங்க, இவங்களோட தயவில் தான், இவங்களோட ஒத்துழைப்புலாம் இருந்ததால் தான் இது மாதிரி விளையாட்டு வீரர்கள், நிறைய விளையாட்டு வீரர்களை உருவாக்குறதுக்கான வாய்ப்புகள் எனக்கு கிடைச்சிது. ஏன்னா ஒரு தேசிய அளவில் நடத்தணும்னா சாதாரண இல்லை, குறைஞ்சது ஒரு ஐநூறு பேர் அறநூறு பேர் வருவாங்க. அவங்கள ரெண்டு நாள் மூணு நாள் தங்க வைக்கணும். அந்த ரெண்டு நாள் மூணு நாள் தங்க வைக்கிறதுல எனக்கு அக்காமடேஷன் வேணும், சாப்பாடு வேணும், அவங்களுக்கான விளையாட்டு போட்டி நடத்தி நல்லபடியாக நடத்தி கொடுத்து அவங்கள அனுப்பணும். இது இல்லாமல் லோக்கல் டிரான்ஸ்போர்ட்டேஷன், இந்த மாதிரி விஷயத்துக்கெல்லாம் எனக்கு இந்த மாதிரி சப்போர்ட்டிவாக அரசாங்கமும் சரி, அந்த இந்த நல்ல உள்ளம் கொண்ட பெரிய பெரிய வசதியானவங்க, அது இல்லாமல் ரோட்டரி கிளப்பு, லயன்ஸ் கிளப்பு, இவங்களோட தயவில் தான் இவ்வளோ பிளேயர்ஸ்க்கு நேஷ்னல் கேம்ஸ்லாம் நடத்த முடிஞ்சது. அந்த நேஷ்னலில் விளையாட விளையாட்டு வீரர்கள்லாம் வந்து நிறைய சர்வதேச விளையாட்டு போட்டியில் கலந்துக்கின்னு இன்றைக்கி பல விளையாட்டு வீரர்கள் அரசு வேலையிலையும் சேர்ந்துருக்காங்க. இன்னும் கொஞ்சம் விளையாட்டு வீரர்களுக்கு அடுத்தபடியாக விளையாட்டு விளையாட்டு வீரர்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கின்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது. நான் வந்து இந்த மாதிரி விளையாட்டு போட்டிகளை நடத்தும் போது நடத்தி முடிச்சதுக்கப்புறம் தமிழக விளையா தமிழக முதலமைச்சர் அந்த அப்போ இருந்த கலைஞர் கருணாநிதி அவர்களை மீட் பண்ணியிருக்கேன். அதுக்கு பிறகு இருந்த ஜெயலலிதா அம்மையாரை மீட் பண்ணியிருக்கேன். இப்போ இருக்கிற தளபதி மு க ஸ்டாலின் அவர்களை மீட் பண்ணியிருக்கேன். இவங்கெல்லாம் எனக்கு நிறைய உதவி செஞ்சுருக்காங்க, நிறைய உதவிகள் செஞ்சுட்டு இருக்காங்க. ஏன்னா அரசாங்கத்து வேலை வாய்ப்பு கிடைக்கணுன்னாக்கா சாதாரண இல்லை, அவங்க அச்சீவ்மெண்ட் பண்ணியிருக்காங்க தேசிய அளவில், சர்வதேச விளைய அளவில். இந்த மாதிரி விளையாடுகிற விளையாட்டு வீரர்களை அவங்க செலக்ட் பண்ணி அவங்களுக்கு தகுதிக்கேற்ப வேலை வாய்ப்பும் கொடுத்துருக்காங்க. நான் எல்லாரும் சொல்லுவாங்க, ஒரு டிஷர்ட் வாங்குறதுனா ரொம்ப ஈஸி, நூறுரூவா இருந்தால் வாங்கிக்கிறேன், நூற்றம்பது ரூபா. ஆனால் இந்த மாதிரி இந்தியான்னு போட்ட ஒரு டிஷர்ட்டை நான் போடுறதுக்கு பல வருஷ கனவு, பல நாள் கனவு கிடையாது, பல வருஷ கனவு கண்டேன். ஏன்னா எல்லாரும் கிரிக்கெட் விளையாடும்போது இந்தியான்னு போட்டிருப்பாங்க. அதை பார்க்கும்போது எனக்கு ஒரு அவ்வளோ பெரிய உற்சாகம். ஏன்னா இந்த இந்தியான்னு போடுற பனியன் போடுறதுக்காக நான் பல ஆண்டுகளாக உழைச்சி அதுக்கு பிறகு தான் இந்த வாய்ப்பு எனக்கு கிடைச்சிது. இந்த வாய்ப்பு எனக்கு கிடைக்கிறதுக்கு நிறைய பெரிய பெரிய உள்ளங்கள், நல்ல உள்ளங்கள், அரசாங்கமும் சரி, மற்ற சார் இவங்க நல்ல உள்ளம் கொண்டவங்களும் சரி, இவங்கெல்லாம் உதவி செஞ்சதால தான் எனக்கு இந்த மாதிரி ஒரு டிஷர்ட் போடுறதுக்கான வாய்ப்பு கிடைச்சதுன்றதுக்கு நான் பெருமையோடு சொல்லிக்கிறேன்.
முதல்ல சர்வதேச விளையாட்டு போட்டி எங்கே கலந்துக்கினா நியூசிலாந்தில் கலந்துக்கினேன். நியூசிலாந்தில் கலந்துக்கும் போது இந்த மாதிரி எனக்கு ரெண்டு மூ- மூணு கோல்டு, மூணு சில்வர் மெடல் இது கிடச்சிது எனக்கு. அப்போ எனக்கு ஒரு அங்கீகாரம் கிடைச்ச மாதிரி நினச்சேன். அதுக்கடுத்து எனக்கு ஆஸ்திரேலியாவில் விளையாடுறதுக்கான வாய்ப்பு கிடைச்சிது. ஆஸ்திரேலியாவில் ஒரு கோல்டு, ரெண்டு சில்வர், ஒரு பிரான்ஸ் மெடல் வின் பண்ணுறதுக்கான வாய்ப்பு கிடைச்சிது. இது எனக்கு ஒரு இன்னும் இந்த அங்கீகாரத்தை விட இன்னும் ஒரு அங்கீகாரம் அதிகப்படுத்தின அங்கீகாரம் மாதிரி எனக்கு கிடைச்சிது. பிறகு எனக்கு எனக்கு மலேசியாவில் விளையாடுறதுக்கான விளையாட்டு போ விளையாட்டில் விளையாடுறதுக்கு நான் வாய்ப்பு கிடச்சிது. அதில் செலக்ட் பண்ணாங்க. தேர்வு செய்யப்பட்டு இதில் மூணு தங்கப்பதக்கம், ரெண்டு வெள்ளி பதக்கம் வாங்குறதுக்கான வாய்ப்பு கிடச்சிது. இதுவும் எனக்கு அடுத்தது அங்கீகாரம் கிடைச்ச மாதிரி. இதை இதை பேஸ் பண்ணி தான் எனக்கு ஏஷியன் கேம்ஸு, காமன்வெல்த்துக்கெல்லாம் செலக்ட் பண்ணுறாங்க. அதை வச்சு தான் செலக்ட் பண்ண போனேன். ஆனால் ஏஷியன் கேம்ஸும் காமன்வெல்த்துலேயும் நான் விளையாடி மெடல் அடிக்கலை. அட் அதில் கண்டு கலந்துக்கினதோடு சரி, முடிஞ்சது எனக்கு. இந்த மெடல் பார்த்தீங்கன்னா லண்டனில் நடந்தது. அப்போ லண்டனில் அத்லட்டிக்கில் ஒரு பெரிய விளையாட்டு வீரர் அங்கே two hundred metre world record பண்ணாராம். அந்த கிரவுண்டில் எனக்கு விளையாடுறதுக்கான வாய்ப்பு கிடைச்சிது. அந்த இதில் வந்து எனக்கு லாங் ஜம்ப்லேயும் நீளம் நான் ஓட்டப்பந்தயத்துலேயும் எனக்கு ஒரு ரெண்டு கோல்டு, ஒரு சில்வர் மெடல் கிடச்சிது. இதுக்காக அந்த பீரியடில் இருந்த ஜெயலலிதா அம்மா எனக்கு ஒரு லட்ச ரூபாய் கேஷ் அவார்டு கொடுத்தாங்க. என்ன அதை ஊக்குவிச்சு என்னை ஆர்வப்படுத்தி அனுப்பிச்சாங்க. நான் அதுக்கப்புறம் என்னுடைய ஈவெண்ட்டை மாற்றிட்டு டேபிள் டென்னிஸ்க்கு போனேன். டேபிள் டென்னிஸில் எனக்கு நெத தாய்லாந்தில் ரெண்டு பிரான்ஸ் மெடல் கிடச்சிது. தாய்லாந்தில் கிடச்சதால எனக்கு அது ஒரு பெரிய சந்தோஷம். ஃபஸ்ட் டைம் டேபிள் டென்னிஸில் எனக்கு கிடச்சிது இந்தியா சார்பாக. டூ தௌசண்ட் டெனில் எனக்கு சைனாவில் சைனாவில் போய் விளையாடினேன். டேபிள் டென்னிஸ் தான். இந்த டேபிள் டென்னிஸ் விளையாடுனதுல எனக்கு சில்வர் மெடல் கிடச்சிது. எனக்கு அந்த சமயத்தில் அரசாங்க அரசாங்கமும் என்னை கூப்பிட்டு கௌரவிச்சாங்க. அப்போ எனக்கு வந்து ஸ்டேட் கவர்மெண்ட்டு அப்போ க டாக்டர் கலைஞர் அவர்கள் வந்து எனக்கு பெஸ்ட் எம்ப்ளாயி அவார்டுன்னு கொடுத்தாங்க. அதோடு எனக்கு பெஸ்ட்டு ஸ்போர்ட்ஸ்மேன் அவார்டு கொடுத்தாங்க. ரெண்டு அவார்டு வந்து டாக்டர் கலைஞர் அவர்கள் கையால் வாங்கினேன். நான் இது வரைக்கும் நிறைய அச்சீவ் பண்ணியிருக்கேன், நிறைய பதக்கங்கள் வாங்கியிருக்கேன். எனக்கு இது கிடைச்ச சந்தோஷத்தை விட இந்த பதக்கம் வாங்கினது தான் எனக்கு ரொம்ப சந்தோஷம். ஏன்னா ஐவாஷ் வேர்ல்டு கேம்னு நாலு வருஷத்துக்கு ஒரு தடவை இந்த கேம் நடக்கும். இந்த கேம் நாலு வருஷத்துக்கு ஒரு தடவை தான் நடக்கும். இந்த நாலு வருஷத்துக்கு ஒரு நடக்கும் போது இதில் எனக்கு மெடல் கோல்டு தங்கப்பதக்கமும் ஒரு வெள்ளி பதக்கமும் கிடச்சிது. இந்த பதக்கத்துக்கு தமிழ்நாடு அஸ் Sports Development Authority of Tamil Nadu அவங்க இருக்காங்க. அவங்க வந்து எனக்கு ஊக்கத்தொகையாக கோல்டு மெடலுக்கு ஐம்பதாயிரமும் சில்வர் மெடலுக்கு முப்பதாயிரமும் மொத்தம் எண்பதாயிரம் ரூபாய் எனக்கு ஊக்கத்தொகையாக கொடுத்து என்ன அங்கீகாரம் பண்ணாங்க. இந்த மெடல் பார்த்திங்கன்னா சவுத் கொரியாவில் பூசான் ஏஷியன் கேம்ஸ், அதில் இது வந்து நான் மெடலை வின் பண்ணல, நிறைய பிளேயர்ஸ் கொடுக்கல. ஆனால் குறிப்பிட்ட பிளேயர்ஸ்க்கு மட்டும், விளையாட்டு வீரர்களுக்கு மட்டும் இந்த இதை கொடுத்தாங்க. அதில் எனக்கும் அந்த பதக்கம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு கிடைச்சிது. இந்த பதக்கத்தை நான் வாங்கிட்டு வந்திருக்கேன். நான் பல நாடுகள் சேர்ந்து விளையாடி இருக்கேன்றதுக்கு இந்த பட்டன்ஸ் தான். ஏன்னா நம்ம இந்தியன் பட்டன் கொடுத்துட்டு ஒவ்வொரு கண்ட்ரியில் மீட் பண்ணுற நண்பர்கள் நண்பர்களை சேர்க்கறதுக்கான ஒரு இது பட்டன். இந்த பட்டன்லாம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கண்ட்ரியோட பட்டன், ஒவ்வொரு நாட்டோட பட்டன். இந்த ஒவ்வொரு நாட்டோட இது நான் அவங்களோட சேர்ந்துருக்கேன், அவங்களோட விளையாடி இருக்கேன்றதுக்காக எனக்கு எனக்கு நம்பிக்கை ஞாபகம் ஊட்டுற மாதிரி இந்த பட்டன்கள் எனக்கு விளங்கும்.